தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ராசிநாதன் குருவும் சுக்கிரனும் 11ஆம் வீட்டு அதிபதி, 11 6 கூடிய அதிபதி, எந்த 6ஆம் இடத்துல குரு இருக்காரோ அந்த 11ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வர்றதுனால உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3ஆம் இடத்தில் இருக்கிற சனி 4ஆம் இடத்துக்கு போனால் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். அந்த பலனை இப்போத்துலேருந்து அனுபவிப்பீங்க. இதில் சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை போன்றவர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அஃபீஷியலாக இந்த மோதல் இருக்கலாமே தவிர பர்சனல் விஷயத்துக்கு மோதல் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அஃபீஷியலாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அவங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு முட்டுக்கட்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு அஃபீஷியலாக கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன்னா குரு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு 6ஆம் இடத்துலேருந்து, அதனால் கவலைப்பட, அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த நபர்களின் மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்கள் இருக்கிறதுனால ஒரு 60 to 70% சொல்லலாம். அதுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1, 2, 3, 7, 8, 9, 10, 15, 16, 17, 18, 19, 20, 22, 23, 24, 25, 27, 28 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு கஷ்டத்தையும் குழப்பத்தையும் தரக்கூடிய நாட்கள்னா சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் 10ஆம் தேதி காலை 11:57 முதல் அக்டோபர் 12ஆம் தேதி மாலை 7:37 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். ஸோ அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தான் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்குது. பட் இருந்தாலுமே நெஞ்சு பகுதி, அதாவது மூச்சு குழாய் பகுதியில் மட்டும் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது அவசியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்குது. மாத முற்பகுதியில் புதன் சூரியன் சேர்க்கை குரு பார்வையில், மாத பிற்பகுதியில் அந்த புதன் சூரியன் அந்த இடத்த விட்டு பயிற்சி ஆகிடுறாங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னா குடும்பத்தில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. அதே சமயம் குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் முக்கிய அறிவுரைகள் கொடுத்தீங்கன்னா அதை அவங்க ஏற்றுக்கிறதுக்கு உண்டான பக்குவம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் திடீர் மாற்றங்களை உணரக்கூடிய வகையில் இருக்குது. திடீர் மாற்றங்கள்னால் இத்தனை நாளாக உங்கள் பேச்சை கேட்காம இருப்பாங்க இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், இல்லை பெற்றோர் பேச்சு கேட்காம இருக்கலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் அந்த பெற்றோர்களின் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பெற்றோர்கள் தான் கொஞ்சம் கடினமாக பேசுவாங்க, குழந்தைகளை வந்து கொஞ்சம் காட்டமாக பேசுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், 7ஆம் இடத்துல செவ்வாய் வந்திருக்கிறதுனால உங்களை சுற்றி இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளை சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் காட்டமாக பேசக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய முக்கியத்துவம் உணர்த்தப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இத்தனை நாளாக நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியல சார், நாங்கள் யாருன்னே தெரியாமல் இருந்தோம், நாங்கள் வந்து மறைவாக இருந்தோம் அப்படின்னா you will come into limelight இந்த மாதம். இதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கலைத்துறை சார்ந்தவர்கள், பாட்டு பாடுறவங்க, இந்த மாதிரி கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ வருமான பற்றாக்குறை இருக்காது. அதே சமயம் எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல குரு சுக்கிர சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது குரு சுக்கிரன்னா பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல இந்த ராசியில பிறந்த விவசாய நண்பர்கள், நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு தண்ணீர் சார்ந்த குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தண்ணீரில் ஏதாவது மருந்து மாத்திரை கலக்கிறது, தண்ணீரில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறது, ஏதாவது ஒரு விஷயம் தண்ணீர் சார்ந்த வியாதி பரவுறதுக்கு உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள் காரணமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் வரும், தொழில் விருத்தியாகும். ஆனால் அந்த நிலத்தில் வேலை செய்ய முடியாத ஒரு தடுமாற்றம் இருக்குது. அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் 12ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்பொழுது உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரர்களுக்கும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை வருது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறதுலாம் தவிர்க்கிறது நல்லது. இந்த தனுசு ராசியில பிறந்த உச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அரசாங்க பதவியில் மேலே இருக்கிறவங்க, இல்லை அரசியலில் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இருக்கிறவங்க கிட்ட கெட்ட பெயர் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது நீங்கள் கோபமாக பேசுகிறீங்களா இல்லை நிதானமாக பேசுகிறீங்களான்னு தெரியாது, ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரில் இருக்கிறவங்களுக்கு வன்மத்தை ஏற்படுத்தும். அதனால் யாருக்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் தப்பான வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அதை யோசனை செஞ்சு பேசுறது நல்லது. யோசனை செய்யாமல் பேசிட்டீங்கன்னா உங்கள் பேரில் கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு சில பேர் தயாராக இருக்காங்க. அதுவும் நீங்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறவராக இருந்தால் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த மாதம் பதவியும் வரும், ஆனால் பொல்லாப்பு சேர்த்து வருதுங்க. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
இந்த தனுசு ராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சொன்னது போல அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க அல்லது அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் கரெக்டாக இருக்கணும். கலைத்துறை நண்பர்களுக்கு சொன்னது போல் இந்த தங்கம் சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் எல்லாம் வளர்ச்சி அடையும், உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வெளியில் போகும்பொழுது பெண் குழந்தைகளின் மீது சற்று கவனம் தேவை. ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் தேவையில்லாத சில நபர்களின் குறுக்கீடு அந்த குழந்தைகளுடைய லைஃப்பில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையோடு இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமான ஒன்று. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம். கெட்டவன் தான் நல்லது பண்ணுவான், நல்லவன் தான் கெட்டது பண்ணுவான். அதனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் கடனை வச்சு தான் உங்களுடைய பிஸ்னஸ்க்கோ தொழிலுக்கோ பணத்தை புரட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, சூரியன் 3ஆம் இடத்துக்கு எதிரியோட வீட்டுக்கு போகிறதுனால நீங்கள் சூரிய வழிபாடு பண்ணணும். எப்படி பண்ணணும்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு பண்ணணும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் 6 மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுக்கிட்டா 6 மணிக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு, விநாயகர் அதர்வ சீரிஷம், கணபதி அதர்வ சீரிஷம் போன்ற மந்திரங்களை, விநாயகர் அகவல் போன்ற மந்திரங்களை படிக்க வேண்டும். 6 மணிக்கு மேலே சூரிய உதயத்துக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், சூரிய வழிபாடு, சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணணும், சூரிய மந்திரத்தை சொல்லணும், சூரிய காயத்ரி சொல்லலாம், ஆதித்ய ஹிருதயம் சொல்லி வழிபட்டு வருவதன் மூலமாக மனோபலம் மட்டும் இல்லாமல் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை அந்த விநாயகரும் இந்த சூரிய பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை ஆராய்ந்து அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்வதன் மூலமாக குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் பரிகாரம் இதை ரெண்டையும் செய்யுங்கோ, உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. இதை தவிர சில ராசிக்கு மட்டும் சொல்லியிருப்பேன், துர்கா சப்த ஸ்லோகின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த 2025வது வருஷத்தில் ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களை காப்பாற்றக்கூடிய மந்திரம் எதுன்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி அப்படிங்கிற மந்திரம். அதை சொல்லிட்டு வாங்க. அதில் கடைசியில் 2 லைன் வரும். ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னரானாம் துவாம் ஆஸ்ரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கி சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம், என்னுடைய எதிரிகள் விநாசனமாக வேண்டும், அதாவது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் உங்களின் சார்பாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.